करो सर क्लब फोल्ड सीट हां मेरी काना ना फर्स्ट नूडो கொலைக்கு சுத்தமா தயாமனக்கு போன் எடு லே போன்

ராஜமனி கோவலகம் சைடுல சாதில வரணும் 327 ஓகே பண்ணுங்க சொன்னாரு நான் என்ன சொல்லணும் நான் ஜெயி மாமா மாமா போடு போன் ஜெகரால திக்கோதே ஆல்ரைட் டைம்ல ஹாஸ்டல் ஹியர் வச்ச તમે કા જાણ ન રે રામા આ સર બજેટ રે છે